வணக்கம், உங்கள் மீனவன். இந்த விசைப்படகு எங்கள் வலையில் வலையை சேதமாக்குனதுக்கு பிறகு நாங்கள் வலையை மறுபடியும் மீன் பிடிக்க போகிறோம். இப்போ என்னன்னா பயங்கர குளிர் அடிக்குது, பயங்கரமாக குளிர்னா கூதல் கூதல் நாங்கள் சொல்லுவோம், எங்கே கூதல் அடிக்குது. இப்போ போய்கிட்டு இருக்கோம். இப்போ அம்மாசை முடிஞ்சு மறுநாள் பயங்கர இருட்டாக வேற இருக்குது. பாய் மரத்துல தான் போய்கிட்டு இருக்கோம். பாய் மரமும் இன்ஜின்லையும் போய் எங்கள் வலையை பிடிச்சிட்டு இன்னைக்கு எங்களுக்கு என்ன எனக்கு இன்னைக்கு எவ்வளோக்கு எங்களுக்கு சங்கு விற்கிதுன்னு வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. நாங்கள் இப்போ ஒரு வெ வெள்ளியை கணக்கு பண்ணி வச்சு தான் போகிறோம். வீடியோவில் வெள்ளி உளமாக இருக்குது. இப்போ வெள்ளியை கணக்கு வச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம். வெள்ளி அப்போ எப்படி வெள்ளியை பார்த்து போறீங்க? அப்போ சிபிஎஸ்லாம் இருக்குன்னு நினச்சேன்னா சிபிஎஸ் இருக்கோம். நான் எப்பவுமே அதை ஆன் பண்ணி வச்சு பார்த்துட்டு போக மாட்டோம். ஒரு வெள்ளியை கணக்கு பண்ணிட்டு போவோம். அதுக்கப்புறம் அப்பப்போ சிபிஎஸ்ஸை பார்த்துக்குருவோம், எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம் இன்னும் நம்ம இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. அந்த காலத்து முறையும் கொஞ்சம் இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம அறிவுக்கு இடம் கொடுக்கணும்ல, அதுக்காண்டி தான். அப்படியே ஊரை காமி. இப்போ நாங்கள் வலையை பிடிச்சிட்டு சங்கு இழப்புறோம். அந்த சங்கை பாருங்க எப்படின்னு. இதுதான் அந்த சங்கு. இந்த வருது பாருங்க, அதுதான் சங்கு. இப்படி தான் கடலில் வலை விட்டு சங்கு பிடிப்போம். வலையை மூணு நாள் கடலில் போட்டோம்னா சங்கு வந்து இந்த வலையில் மாட்டிக்கிரும். அந்த சங்கு எப்படி வருதுன்னு பாருங்க. இதுதான் அந்த சங்கு. சங்கு ஏன் வெள்ளை வெள்ளையாக இருக்கும், ஏன் இது ஒரு மாதிரி மஞ்சள் கலராக இருக்குன்னா, சங்கு வந்துக்கிட்டு இது சுட்டா தான் பளபளன்னு வெண்மையாகும். இப்போ இப்படி தான் இருக்கும். உயிர் சங்கு வந்து இப்படி தான் இருக்கும். இதை சுட்டும் போது தான் வெண்மையாகும். சுட்டாலோ ஆசிட்டு ஊற்றி ஊற்றி கழுவுனாலோ பளபளன்னு பால் மாதிரி ஆகும். சங்கு, இந்த சங்கு பாருங்க.
வாடா. கவனமா இருங்க. அகற்றா சங்கு வரும்போது தானே உள்ள கொண்டு போவோம்.
கட்டி விட்டு அட அதோட கச்சா கம்பி சொல்லிட்டாப்ல.
எதுக்கு இந்த கச்சா கம்பி ஒரு கம்பி ஒன்று போடுறோம்னா, ஏன்னா சங்கு வந்து வலையிலேருந்து வெயிட்டுக்கு கீழே விழுந்துரும், தட்டி போயிடும். அந்த தட்டி கடலில் போயிடுறனால இந்த மாதிரி கம்பியை போட்டு கிளப்புனோம்னா சங்கை ஈஸியாக கிளப்புறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால தான் அந்த ஒரு கம்பி கச்சா மாதிரி போட்டு வளைய மாதிரி போட்டு அந்த அதில் அந்த சங்கை தூக்குவோம். இப்படி தான் சங்கு அதிகபட்சம் பிடிப்போம். முன்னெல்லாம் சங்கு இறங்கி தண்ணியிலேருந்து இறங்கி பிடிப்போம். இப்போ இந்த மாதிரி கச்சா கம்பியை ரெடி பண்ணி இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பித்தோம். அந்த சங்குகளெல்லாம் இப்படி தான் சங்குகளெல்லாம் பிடிப்போம். ஏன்னா இந்த மாதிரி சங்குகள்லாம் எங்களுக்கு கடலில் நிறையா போயிடும். நாங்கள் இப்படி உயர கிளப்பும் போது, போட்டுக்கு உயர கிளப்பும் போது தண்ணியில் போயிடும். அதனால இப்படி கப் இப்படி இப்படி ஒரு இதை இப்படி ஒரு வளைய மாதிரி ரெடி பண்ணி இதுக்குள்ளே உள்ளே விட்டு தூக்குனோம்னா அது அந்த தட்டுனா கூட அந்த வளையத்துக்குள்ள உள்ளே போய் கிடந்துக்கிறோம். அதனால இந்த மத்த இந்த முறையில் நாங்கள் வந்துக்கிட்டு சங்கை எடுப்போம், வலையில் மாட்டி கிடக்கிற சங்கை.
இந்த சங்கு பாருங்க, நல்ல நல்ல சங்கு. நீ கச்சா கம்பி அவ்வளவு சங்கு திருப்பி வழியே.
இதெல்லாம் பச்சை வலையில இது வந்துட்டு பச்சை வலையில சொல்ற மாமாவா மாமாவில விழுந்து மூணுமே ஒண்ணு
ஆமா இல்ல சாப்பிடல.
வெள்ளை வலையில கழிச்சிடலாம்.
நீ வெளியில.
ஆமா, அது
பஸ் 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 பஸ். கிட்ட வாடா. ரெண்டா கீழே கீழே ஆன்சர் ஆன்சர்.
கால் கேட்கிறதுங்க
வெயிட் அடிச்சது வெள்ளை அடிக்குது, வெயிட் அடிச்சது வெள்ளை அடிக்குதுன்னு சொன்னா சங்குன்னு சொன்னேன்.
அதுலயே மார்க்
இதெல்லாம்
மார்க் இருக்கு.
மார்க் இதுல என்ன கரெக்டா இருக்கு. வள முடியிற மாதிரி தெரியுது.
அப்ப எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு.
கல்வாலே சங்கு
ஏய், இங்க ஒரு நல்ல சங்கே வருது, இங்க ஒரு நல்ல சங்கே வருது.
இன்னொரு சங்கு இருக்கு. கல்லுக்கு முன்னே இன்னொரு சங்கு வந்துரு, இன்னொரு சங்கு வந்துரு, கல்லுக்கு முன்னே இன்னொரு சங்கு வந்துரு. மாலே வர மாட்டேங்குது பாரு.
எல்லாம் சேர்ந்தா என்ன?
அதே சங்கு நல்ல சங்கு வரும்போது வளம் முடிஞ்சு வச்சுடா. ஏன்னா இந்த இடத்துல சங்கு நிறையா, கொஞ்சம் லக்கத்துல சங்கு நிறையா வந்துச்சு. அந்த டைம் பார்த்து வலை முடிஞ்சு போச்சு, வலை கம்மியாயிருச்சு. நிறையா விசைப்படகு விழுந்து ப நிறையா பாதி வலைக்கிட்ட போயிடுச்சு. அதனால வலை கம்மியாயிருச்சு. கரெக்டாக சங்கு வரும்போது வலை முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல தான் கொஞ்சம் சங்கு வந்துச்சு. ஆனால் சங்கு அவ்வளவுமே கொஞ்சம் சூத்த சங்கு, சூத்த சங்குனா ஓட்டை சங்கு, நல்ல சங்குனா ரேட்டு அதிகமாக போகும். ஓட்டை சங்கு இது வந்தது ஃபுல்லாமே. இப்போ பயங்கர பசியாயிருச்சு. பயங்கர பசினா என்ன பண்ண, அந்த மீனை வெட்டி அவிச்சு நம்ம கஞ்சி குடிக்கணும். அதுக்கு தான் இப்போ மாமா அந்த மீன்களை வெட்டி அலசுறாங்க, அலசியிருக்கோம். இப்போ நாங்கள் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டயங்களில் இன்னும் இந்த டயங்களில் வந்துக்கிட்டு ஏதாவது ஒரு சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா கரையை போகிறதுக்கு இருட்டாகும், எப்படி லேட்டாயிரும். அது வரைக்கும் இன்னும் அந்த வலைகளையெல்லாம் அதில் உள்ள குப்பையிலெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு அதை தெளி பண்ணி கடலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கரையை போனோம். அதனால லேட்டாகிறதுனால சமையலுக்கு ஏற்பாடு பண்ணுறோம். அப்புறம் இங்கிட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தெளிவாக இருக்கா? நம்முடைய குட்டி உள்ள போகும்போது ஒரு வீடியோ, அது அவிச்சு கிளம்பும்போது ஒரு வீடியோ, கஞ்சி ஒரு வீடியோ.
கூட விழுந்துடாம.
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எங்கள் மாமா உள்ளே போய் இந்த மீனை அவிக்க போகிறாங்க. இப்போ நாங்கள் வேலை பார்த்துருக்கோம். வேலை பார்த்து பயங்கர பசியாயிருச்சு. இப்போ அவிச்சு சாப்பிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மாமா போட்டுக்குள்ளே போய் மீனை அவிக்க போகிறாங்க. ஏன்னா மேலே வலை நிறையா கிடக்கிறனால இடைஞ்சலா இருக்கும், வேலை பார்க்க முடியாது அப்படி அப்படின்னு சொல்கிறக்காண்டி போட்டுக்குள்ளே போய் வேலை பார்க்க போகிறாங்க. போய் உள்ளே போய் மீனை அவிச்சிட்டு வர்றதுக்காண்டி மாமா உள்ளே போகிறாங்க. அந்த மீனை கொண்டுக்கிட்டு பாருங்க, போட்டுடைய உள்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ மீனை அவிச்சிட்டு மாமா வயலை தூக்கிட்டு வர்றாங்க. செல்லு ரெண்டு கையில ஆடாம முடியும். வெளியே உள்ள உள்ள மீனை அவிச்சுட்டாங்க மாமா. கண்டினியூ போலாம். வீடியோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால இது எப்படி நாங்கள் சாப்பிடுவோம், அப்புறம் சங்கு எப்படி அது விலை வைப்போம், அது சங்கு எவ்வளோக்கு விற்கும், எல்லாத்தையுமே நான் அடுத்த ரெண்டாக இதோடு இன்னொரு பார்ட் டூவாக நான் போடுறேன். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.